Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மொச்சக்கொட்டை எடுத்திருக்கிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கிடைக்கிறது இந்த மொச்சக்கொட்டை. இந்த மொச்சக்கொட்டையை நீங்கள் அவிச்சோ அல்லது வறுவல் செஞ்சோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் நம்முடைய உடலுக்கு கிடைக்கும், குறிப்பாக ஆண்மைக்கு எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த மொச்சக்கொட்டை பச்சையாக இருந்தாலும் சரிங்க, அதாவது காய வைத்ததுக்கு பிறகு இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மொச்சை கொட்டை இச்சையை போக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை எப்போவுமே இருக்காதுங்க. ஏன்னா நார்ச்சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி புரதச்சத்து அதிகமாக இருக்குது. நம்முடைய உடலை சோர்வடையாமல் நல்ல சுறுசுறுப்பாக இயங்க இந்த மொச்சைக்கொட்டை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது நம்மளுடைய இருதயத்தை பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மொச்சக்கொட்டையில் இருக்குதுங்க. இந்த மொச்சக்கொட்டையை ஆண்கள் தினமும் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இப்படி சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுடைய ஆண்மை சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ஆண்களுக்கு அதிகமான வீரியம் என்பது கிடைக்குங்க. வீரியத்தை அதிகப்படுத்த இந்த மொச்சைக்கொட்டை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் கட்டாயம் எடுத்துக்காங்க.